அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department சம்பந்தமான பல்வேறு முக்கியமான இன்ஃபர்மேஷன்களை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஒவ்வொரு அப்டேட்டையும் அவங்க என்ன வெளியிடுறாங்களோ அது மட்டும் இல்லாமல் யார் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நம்ம அதை சுட்டி காட்டி நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம மெயிலில் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கு பல்வேறு நம்மக்கிட்ட ப்ரூஃப்கள் இருக்குது. அதில் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்து நவம்பர் மாதம் ஃபோர்டீன்த் அன்னைக்கும் வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆன எல்லாருக்குமே இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நாம் பார்க்க வேண்டிய என்ன அப்படின்னா, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுல்ல, ஆனால் இந்த இன்டர்வியூ முடிஞ்சாலும் அக்டோபர் பதினஞ்சு, அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினேழு, அக்டோபர் பதினெட்டு இந்த நான்கு நாட்களில் பெருமழை காரணமாக இந்த எக்ஸாம் ஒத்தி வச்சாங்க இல்லையா, போஸ்ட்போன் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்போ எக்ஸாமு அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் அவங்களுடைய லாகின்ல அப்டேட் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த நான்கு நாட்களில் யாருக்கெல்லாம் இந்த இன்டர்வியூ இருந்துச்சோ, இந்த டிகிரி லெவலில் பிஇ லெவலில் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ இருந்துச்சோ அதில் நான் அதில் நமக்கு அந்த நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்ம கால் பண்ணுறாரு. அவருக்கு கம்மிங் டுவெண்ட்டி ஒன்று வந்து அவருக்கு இன்டர்வியூ அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். சார் இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு நவம்பர் அக்டோபர் பதினஞ்சு பதினாறு அந்த நான்கு நாட்கள் எனக்கு இன்டர்வியூ இருந்துச்சு, ஆனால் மழை காரணமாக அதை கேன்சல் பண்ணாங்களா சார்? எனக்கு வந்து பதினஞ்சாந்தேதி இன்டர்வியூ இருந்துச்சு, பதினஞ்சு பத்து, ஆனால் அதை கேன்சல் பண்ணனால இருபத்தி ஒன்று பதினொன்றுக்கு எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க சார் அப்படின்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். இல்லைப்பா இதில் ஒன்றும் அப்டேட் பண்ணவே இல்லையேன்னு கேட்டேன். இல்லை சார் எனக்கு மெயில் பண்ணியிருந்தேன், அந்த அவங்களுக்கு யாரெல்லாம் யார் கேன்சல் பண்ணாங்களோ அவங்களுடைய பதிவு எண்ணையும் அவங்களுடைய பாஸ்வேர்டையும் உள்ளே போட்டு போனீங்கன்னா, ஐடியை உள்ளே போட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியலை, அவர் நம்ம சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் சப்போஸ் அந்த அந்த நான்கு நாட்கள் அவங்களுக்கு இன்டர்வியூ இருந்து கேன்சல் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் டைப் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அந்த தம்பி சொன்னது என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அப்புறம் வந்து சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு போக அவர் சொன்னார் என்கிட்ட. அதனால் வந்து நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ரியாலிட்டி வந்து நமக்கு ப்ரூஃப் வேணும். ஸோ ப்ரூஃபோட வீடியோ போடணும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இதை எனக்கு சென்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னோம். அவர் வந்து சென்ட் பண்ண பண்ண சொல்லியிருக்காரு. அவர் பண்ணாருன்னா நான் அதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இருபத்தி ஒன்று வியாழக்கிழமையும் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமையும் இந்த இன்ட்ரி இன்ட்ரி நடக்குது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து சனி ஞாயிறுனால அதை விட்டுடுறாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அவர் சொல்கிறாப்புல. ஸோ இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து இருபத்தி ஆறு வரைக்கும் இன்டர்வியூ இருக்குது. யாருக்கு அப்படின்னா பிஇ லெவலில் நான்கு நாட்களில் மழை காரணமாக யாருக்கெல்லாம் கேன்சல் செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் அதை போய் செக் பண்ணுங்கள். உங்கள் மெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அனுப்பலை அப்படின்னா நீங்கள் போய் அந்த நான் சொன்ன மாதிரி உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு செக் பண்ணி பாருங்கள். அப்படி தான் த அந்த தம்பியும் சொன்னாப்புல. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்த இதை மட்டும் எனக்கு நீங்கள் நீங்கள் வந்து அதை ஒரு ப்ரூஃப் மாதிரி நம்ம சொல்லணும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பி விடுங்க. நம்ம வந்து அவர் சொன்னதுனால நான் வீடியோ போடுறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அவர் வந்து அவர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், அனுப்பின்னு இருக்காரு. இருந்தாலும் நம்ம தகவல் அவர் நம்மகிட்ட போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம நம்ம கிடைச்ச தகவல் நம்ம வந்து கன்வே பண்ணுறோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எஸ்ன்னா கமெண்ட்டில் சார் ஆமான்னு போடுங்க. என்னைக்கு எக் உங்களுக்கு என்னைக்கு எக்ஸாம் இருந்துச்சு, அது இப்போ என்ன எக் இப் இப்போ என்ன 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 டேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு என்ன டேட்டில் இருந்துச்சு, இப்போ என்ன டேட் போட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் சனி ஞாயிறு லீவு, இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இந்த இந்த நாலு நாட்களில் அந்த இன்டர்வியூ நடக்குது. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உன் அது வந்து நீங்கள் நீங்கள் கமெண்ட்டில் அப்லோட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கலாம். வேறு எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. நம்ம நம்ம நம்மளை நம்பி ஷேர் பண்ணக்கூடிய எல்லா மேட்டருமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நமக்கு என்ன கிடைக்குதோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுவோம். மற்றவங்க எல்லாம் பார்த்து மற்றவங்க கேட்டு போடுறது இல்லை. அது ப்ரூஃப் இருக்கா நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம், அவ்வளோதான். Thank you.